மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்க ஜெயா மாஸ் வழிபாட்டு மன்றத்தில் கலச விளக்கு வேள்வி பூஜை மிக விமரிசையாக நடைபெற்றது. இச்சிறப்பு விழாவுக்கு மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக அறப்பணி இயக்க தேசிய தலைவர் செந்தமிழ் செல்வர் ஓம்ஸ் பா தியாகராஜனின் சிறப்பு வருகை அன்றைய விழாவுக்கு மேலும் மெருகூட்டியது. இப்பூஜையை மிகவும் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்து மக்களுக்கு நன்மை தரும் வகையில் தர்ம பணிகளையும் மேற்கொண்டு வரும் ஜெயா மாஸ் மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக மன்றத்திற்கு தனது பாராட்டினை அவர் தெரிவித்துக் கொண்டார். மனித வாழ்க்கைக்கு ஆன்மீகம் மற்றும் தர்மம் ஆகிய இரண்டும் பின்பற்ற வேண்டிய மிக அவசியமானவை. இப்போக்கு மனிதநேயத்தை மேலோங்க செய்ய வழிவகுக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். முன்னதாக அங்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மன்றத்தின் தான தர்மம் உதவி திட்டத்தை முன்னிட்டு வசதி குறைந்த ஒன்பது குடும்பங்களுக்கு ஓம்ஸ் தியாகராஜன் உதவி பொருட்களை எடுத்து வழங்கினார். இதனிடையே இப்பூஜை குறித்து பேசிய ஜெயாமாஸ் வழிபாட்டு மன்றத்தின் தலைவர் சக்தி குமரேசன் ராகவேலு, இந்த வழிபாட்டு பூஜை பல ஆண்டுகளாக நடைபெற்று வந்த போதிலும் மன்றத்தின் சொந்த வழிபாட்டு தள கட்டடத்தில் மூன்றாவது ஆண்டாக இப்பூஜை நடைபெறுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். இந்த மன்றத்திற்கான புதிய கட்டடம் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக ஓம்ஸ் பா தியாகராஜனால் அதிகாரப்பூர்வமாக திறப்பு விழா கண்டது என்றும், இந்த கட்டடம் வாங்கும் திட்டத்திற்கு அவர் இருபத்து ஐந்தாயிரம் ரிங்கிட் நிதி வழங்கியதாகவும் சக்தி குமரேசன் நன்றியோடு நினைவு கூறினார். அன்றைய தினம் கலச விளக்கு வேள்வி வழிபாடு காலை திருப்பள்ளி எழுச்சி மற்றும் கூட்டு பூஜையோடு தொடங்கியது என்றும் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து சக்தி கொடியேற்றி ஆன்மீக சொற்பொழிவும் இடம்பெற்றது என குறிப்பிட்ட அவர், எங்களோடு கைகோர்த்து ஆன்மீக தர்ம நடவடிக்கைகளை மேற்கொள்ள பொதுமக்களை வரவேற்பதாகவும் அவர் கூறினார்.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.